கோவை மாவட்டம் காரமடையில் தொன்னூற்று ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள மூன்று பள்ளி கட்டடங்கள் நான்கு மாதங்கள் ஆகியும் மாணவர்களின் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் உள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக சிலர் ஜாஃபர் சாதிக் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜாஃபர் சாதிக், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் வினிதா. கோவை மாவட்டம் காரமடை நகராட்சியில் இருபத்தி ஏழு வார்டுகள் செயல்பட்டு வருகிறது. இதில் நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி ஆறாவது வார்டு பகுதியில் ஆறாவது மாநில நிதிக்குழு பள்ளி மேம்பாட்டு நிதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ரூபாய் தொண்ணூத்தாறு லட்சம் மதிப்பில் இரண்டு வகுப்பறைகள் கொண்ட மூன்று கட்டிடங்கள் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு கட்டி முடித்தனர். கட்டி முடித்து நான்கு மாதங்கள் ஆகியும் இன்று வரை மாணவர்களின் பயன்பாட்டிற்கு அந்த வகுப்பறைகள் திறக்கப்படாமல் உள்ளது. இதனால் பள்ளியில் பயிலும் ஒன்று முதல் எட்டாம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகள் பழைய இடிந்த கட்டிடங்களையே தினந்தோறும் கல்வி பயின்று வருகின்றனர். மேலும் கடந்த சில தினங்களாகவே மேட்டுப்பாளையம் மற்றும் சுற்று வட்டார பகுதியில் பெய்த மழையின் காரணமாக பள்ளியின் சுவர்கள் அனைத்தும் மழை நீரால் ஓதமடைந்துள்ளது. பெரும் அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெறுவதற்கு முன்பு மாவட்ட நிர்வாகமும் கல்வித்துறையும் இதனை கருத்தில் கொண்டு உடனடியாக நடவடிக்கை எடுக்க எடுக்க வேண்டும் என்று காரமடை நகராட்சி பகுதியில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பள்ளி கட்டிடங்களை உடனடியாக திறக்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. வினிதா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜாஃபர் சாதிக்.